Welcome to Sarathi real estate. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் அளவுள்ள நல்ல ஒரு பைபாஸ் மெயின் மெயின் ரோட்டில் இருக்கிற பூமி தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல ஒரு சைட் பூமிங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு மெயின் ரோடு அமைஞ்சிருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்கூலும் வேறு இருக்குதுங்க. ஒரு சைடு இந்த மாதிரி இந்த பூமி சைட் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் போடுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற பூமி இது. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பொள்ளாச்சியிலும் ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கனாலே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அதாவது வடக்கு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கனாலே இந்த பூமிக்கு வந்துடலாம். இது பொள்ளாச்சி டு திருப்பூர் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி கோயம்புத்தூர் வர்றவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கனாலே இந்த பூமிக்கு வந்துடலாம். இந்த பூமிக்கு சைட் பாதி போட்டுட்டு பாதி பாதிக்கு முன்னாடி எல்லாம் கடையெல்லாம் கட்டி விட்டிங்கன்னா நல்ல ஒரு வேல்யூவேஷனாக இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அகலம்னு வா நீளம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அடி ரெண்டாயிரம் அடி அந்தளவுக்கு நீளத்து நீளத்தில் இருக்குதுங்க. அதனால் வந்து ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு ரொம்ப நல்ல பைபாஸ் ரோட்லேயே கிடைக்கக்கூடிய பூமிங்க. இதுக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து ரெண்டே கால் கோடி சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். உங்களுக்கு பிடிச்சுன்னா வந்து பாருங்கள், கம்மி பண்ணி குறைச்சி பேசிக்கலாம். இந்த மாதிரி பூமி வந்து நீங்கள் வரும்போது வே வேறு பூமியில் கேட்டதுக்கு காட்டுறோம். ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பூமி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சதுன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். முத முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.